வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேரன் கவிதா சொன்ன கண்டிஷனை கேட்டு வீட்டில் எல்லாரையும் கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்திடுறாரு. இதான் நீங்க என் மேல வச்சிருக்க பாசமா அப்படின்னு கேட்க எல்லாருக்குமே சங்கடமா போயிடுது. போங்கடா அப்படின்னு சேரன் உள்ளர போயிட, அண்ணனுக்கு சீக்கிரமே உண்மை தெரிஞ்சிரும்னு எனக்கு தோணிக்கிட்டே தான் இருந்தது. நினைச்ச மாதிரியே இன்னைக்கு நடந்துருச்சு. மறைக்கக்கூடிய விஷயமா இது அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, அண்ணனுக்கு தெரிஞ்சா கல்யாணம் நடக்காது, எப்படியாவது உண்மை தெரியாம கல்யாணம் வரைக்கும் எடுத்துட்டு போயிடலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அப்படி இல்லைங்க, இதுதான் சரி. அண்ணன் எப்படி பேசினார்னு பாத்தீங்கல்ல, இதே உண்மை கல்யாணத்துக்கு அப்புறம் தெரியறதெல்லாம் என்னால யோசிக்கவே முடியலங்க. நல்லது பண்றோம்னு நினைச்சு அண்ணனை பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுருப்போம் அப்படின்னு நிலா சொல்ல, இந்த விஷயத்தை மறைச்சு கல்யாணம் வரையிலும் கொண்டு போயிடலான்னு ரொம்ப மொக்கையா யோசிச்சுட்டோமோங்கிறாரு பாண்டியன். சேரன் எங்க அப்படின்னு நிலா கேட்க, உள்ளதான் உட்கார்ந்துட்டு இருக்கோங்கிறாரு பாண்டியன். கோவமா இருக்காரோ அப்படின்னு நிலா கேட்க, கோவமாலாம் இருக்காது, நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அண்ணனை விடுங்க அதுவே வரும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்ல இல்ல நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நிலா உள்ளர திரும்ப, நிலப்படிக்கு மேல இருக்க கான்கிரீட் கட கட கடன்னு இடிஞ்சு விழுது. நிலா அப்படியே பயந்து போய் காதை பொத்திட்டு ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்துடுறாங்க. எல்லாம் பதறி போய் நிலா கிட்ட ஓடுறாங்க. என்ன சத்தம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு சேரன் வர, இதுதானா, நான் கூட செவுரை இடிஞ்சு உளுந்துருச்சோன்னு பார்த்தேன் அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்க, யோ இன்னும் ஒரு அடி அவங்க முன்னாடி போயிருந்தாங்கன்னா அவங்க தலையிலேயே உளுந்திருக்கும் யா அப்படின்னு சோழன் கத்துறாரு. பதறி போற சேரன், ஐயோ என்னப்பா உன் மேல ஏதாவது விழுந்ததா என்ன, அடி எதுவும் பட்டுருச்சான்னு சேரன் பதறிக்கிட்டு வந்து கேட்க, நிலா ரொம்பவே பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. இல்ல இல்லன்னே, எனக்கு முன்னாடி தான் விழுந்துச்சு, எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு பயத்தோட சொல்றாங்க. சரி சரி இங்க நின்னு பேசாதீங்க, திருப்பி விழப்போகுது, அங்க எங்கேயாவது போய் பேசுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அங்க போயிட, உள்ளர போய் அது என்ன ஏதுன்னு பாக்குறாரு சேரன். இடிச்சு விழுந்திருக்குப்பா, வீடு முழுக்க அங்கங்க இப்படிதான் இருக்கு, பூசவும் முடியல எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு பக்கெட் எடுத்துட்டு வந்து அதெல்லாம் அள்ளிட்டு இருக்க பாண்டியன், யார் மேல எப்ப என்ன விழுமோ பயமா தான் இருக்கு, கொஞ்ச நாளா இப்படி எதுவும் விழாம இருந்துச்சு, இப்ப திரும்பவும் பேந்து விழ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாண்டியனும் சேரனும் கிளீன் பண்ண, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம மண்டை மேலேயே செவுரு வந்து நம்ம தூங்கிட்டு இருக்கப்ப விழப்போகுது, அப்பதான் தெரியும் வீடாண்ணே இதெல்லாம் அப்படின்னு சோழன் கத்த அவரை ஒரு பார்வை பார்த்துட்டு, அண்ணே நீங்க மேஸ்திரியா தானே இருக்கீங்க, நீங்க நினைச்சா இதை ஒரு வாரத்துல சரி பண்ணிடலாம். நானும் வந்த நாள்ல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், வீடு அங்கங்க பேந்து இருக்கு, செவுரெல்லாம் பல வருஷமா பெயிண்ட் அடிக்காம அப்படியே பழசா இருக்கு, ஏன் இந்த வீட்டை ரெனோவேட் பண்ணாம அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க? பெருசா இடிச்சு கட்டுற அளவுக்கு போகலன்னாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு நிலா கேட்க, அண்ணி அதெல்லாம் பெரிய கதை, நாங்க எத்தனையோ முறை சரி பண்ணலான்னு கைய வைப்போம், எங்களை விட்டாதானே அவங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, யார் விடணும் அப்படின்னு நிலா கேட்க, இந்த வீட்டு மேல கோர்ட்ல கேஸ் இருக்குங்க அப்படின்னு சோழன் சொல்ல, கேஸாங்கிறாங்க நிலா.
அப்படின்னு சோழன் சொல்ல, என்ன கேஸ்ன்னு நிலா கேட்க, அது வீடு நம்ம வீடு தான், ஆனா பெரியப்பாவும் அத்தையும் இந்த வீடு அவங்களுக்கு சொந்தம்னு கோர்ட்ல கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அது எப்படி கொடுக்க முடியும், வீடு உங்களுடையது தானே, அவங்க எப்படி கேஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நிலா மறுபடியும் கேட்க, வீடு எங்களுடையது தான், ஆனா நாங்க இந்த ஊர்ல இருக்கிறது அவங்களுக்கு அவமானமா இருக்குதான், அதனால நாங்க காலி பண்ணணும்னு கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சோழன் சொல்ல, என்ன சொல்றீங்க, அப்படியெல்லாம் சொல்லி கேஸ் கொடுக்க முடியுமா என்ன அப்படின்னு நிலா கேட்க, என்னன்னு சொல்லி கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு தெரியலப்பா, ஆனா இந்த வீட்டை சரி பண்ணணும்னு கைய வச்சாலே பெரியப்பாவும் அத்தையும் டான்னு வந்து நின்னுடுவாங்க. கேஸ் இருக்கு, வீட்டு மேலெல்லாம் கை வைக்க கூடாதுன்னு சொல்லி சண்டைக்கு வருவாங்க. நாங்களும் எதுக்கு வீண் பிரச்சனைன்னு அந்த முயற்சியை அப்படியே விட்டுடுவோம் அப்படின்னு சேரன் சொல்ல, அவங்க சொன்னா நீங்க அப்படியே விட்டுடுவீங்களா அப்படின்னு நிலா கேட்க, நாம ஏதாவது மீறிக்கிட்டு பண்ணுனா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்களேப்பா, இது எங்க வீடு, கோர்ட்ல கேஸ் இருக்கு, தீர்ப்பாகிற வரைக்கும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சேரன் சொல்ல, அப்படி என்ன கேஸ்ன்னு நீங்க கோர்ட்டுக்கு போனீங்களா, அட்வொகேட் யாராவது வச்சிருக்கீங்களான்னு நிலா கேக்குறாங்க. உள்ளர பாண்டியன் அள்ளிக்கிட்டு இருக்க, டேய் பாண்டியா அங்க உன்னை விட்டுட்ட பாருங்கிறாரு சோழன். பாத்துடா காலை குத்திக்காம எடுடான்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, ஆஹாப்பா நாம அட்வொகேட் யாரையும் வச்சுக்கலப்பா, கேஸ் இருக்கு அது மட்டும் தான் தெரியுங்கிறாரு சேரன். சரி இந்த வீடு உங்க பேர்ல தான் இருக்கா அப்படின்னு நிலா கேட்க, ஆமாப்பா வீடு அப்பா பேர்ல தான் இருக்கு, நமக்கு தான் இந்த வீடு, ஆனா அவங்க தான் வீணா வம்பா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சேரன் சொல்ல, ஏங்க உங்க பேர்ல தான் வீடு இருக்கு இல்லைங்க, கேஸ் நிக்காதுன்னு நீங்க ஒரு அட்வொகேட்டை பிடிச்சி கேஸ் நடத்துனீங்கன்னா ஈஸியா ஜெயிக்கலாம்ல அப்படின்னு நிலா சொல்ல, ரொம்ப முன்னாடி கோர்ட்ல பெரியப்பா கேஸ் கொடுத்ததா ஒரு நோட்டீஸ் வந்தது, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு நாங்க அதை பெருசா ஃபாலோ பண்ணவே இல்லை, பெரியப்பா மட்டும் அடிக்கடி வந்து மிரட்டிட்டு போவாரு, சரி எதுக்கு வீண் பிரச்சனைன்னு நாங்களும் அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அவரு அடிக்கடி வந்து திட்டி திட்டியே இது எங்க வீடு இல்ல அவரு வீடு தானே எங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்ன எல்லாரும் இப்படி இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, விடுப்பா பாத்துக்கலாங்கிறாரு சேரன். காலையில முத வேலையா நான் இதை பூசி விட்டுறேன்னு அவர் சொல்ல, அவ்வளவுதானா, வீடு கேஸு இதெல்லாம் சரி பண்ண வேண்டாமா அப்படின்னு நிலா கேட்டுட்டு இருக்க, என்ன இன்னும் மாநாட்டை கலைக்கலையா நீங்க, உங்களை வேற எங்கேயாவது தானே போய் பேச சொன்னேன், மறுபடியும் தலையில வந்து விழுந்துட போகுது அப்படின்னு அங்க வந்து நிக்கிறாரு நடேசன். அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீடு உங்க பேர்ல தான் இருக்கான்னு நிலா கேட்க, ஆமாங்கிறாரு. என் பேர்ல தான் இருக்கு, எங்க அப்பா இந்த வீட்டை எப்பவோ எனக்கு எழுதி கொடுத்தாரு அப்படின்னு நடேசன் சொல்ல, அப்படின்னா எதுக்கு உங்க அண்ணனும் தங்கச்சியும் உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிலா கேட்க, நடேசன் அமைதியா நிக்கிறாரு. ஆமா உங்க பேர்ல தான் வீடு இருக்குங்கிறதுக்கு ஏதாவது பத்திரம் இருக்கா அப்படின்னு நிலா கேட்க, ஆ வீடெல்லாம் என் பேர்ல கிடையாது அப்படின்னு நடேசன் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு.
என்னது உங்க பேர்ல இல்லையா அப்படின்னு நிலா திகச்சு போய் கேட்க, இங்க பாருமா, எங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி எந்தெந்த வீடு யாருக்குன்னு உயில் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு, எனக்கு இந்த வீடுன்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான் அப்படின்னு நடேசன் சொல்ல, உயில் எழுதி கொடுத்த பத்திரம் ஏதாவது உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு நிலா கேட்க, பத்திரமா? அது ஏதோ இருக்கு, எனக்கு சரியா தெரியல, வாரேன் அப்படின்னு கிளம்பிடுறாரு நடேசன். உங்க யாருக்காவது தெரியுமா அப்படின்னு நிலா கேட்க, இல்லப்பா எங்களுக்கும் யாருக்கும் தெரியலங்கிறாரு சேரன். உங்களுக்கு தெரியுமான்னு சோழனை பார்த்து கேட்க, நீங்க என்னையா கேக்குறீங்கிறாரு அவரு. ஆமா உங்களை தானே நிலா சொல்ல, நோ I don't அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க வெறுப்பா ஒரு பார்வை பாக்குறாங்க நிலா. அடுத்து பாண்டியனை பார்க்க, இல்ல எனக்கும் தெரியாதுன்னு அவரே சொல்லிடுறாரு. தெரியாதுன்னு மட்டும் எல்லாரும் வேகமா சொல்றீங்கல்ல, இதெல்லாம் யாருமே யோசிக்க மாட்டீங்களா? என் ஆதார் கார்டை விட இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, அவங்க சரியா தானே கேக்குறாங்க, நாம ஏன் இதை யோசிச்சதில்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நாமளும் 3 மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது பண்ணலான்னு சொல்லி காரணம் சொல்லி ஆரம்பிப்போம், உடனே அவங்க வந்து கத்துவாங்க, இதுதான் சாக்குன்னு சொல்லி நாம அப்படியே விட்டுடுவோம் அப்படின்னு சோழன் சொல்ல, இவரு உயிலுன்னு ஏதோ சொன்னாருல்ல, அதுவே நமக்கு இப்பதான் தெரியுது. நாம ஏன் ஒரு தடவை கூட கோர்ட்டுக்கு போகல, நாம ஏன் உரிமையா சண்டை போடல அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமா இல்ல, நாம ஏன் அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சேரனும் கேக்குறாரு. நீ என்ன நீ எங்கிட்டயே திரும்ப கேக்குற அப்படின்னு பாண்டியன் கத்த, ஐயோ அப்படின்னு டென்ஷன் ஆகுற நிலா உள்ளர போயிடுறாங்க. ஏங்க அந்த பத்திரம் இங்கதான் எங்கேயாவது இருக்குங்க, தேடி தர்றேங்க. நிலா என்னங்க அப்படின்னு சோழன் கத்திட்டு இருக்க நிலா போயே போயிடுறாங்க. ஐயோ போயிட்டாளே அப்படின்னு சோழன் மண்டையில கைய வச்சுட்டு நிக்க, ஆ என்ன போகலையா நீங்க? விழட்டும் போங்கடா, போய் தூங்குங்கடா, மண்டையில கிண்டையில விழுந்துற போகுது அப்படிங்கிற நடேசன் அங்கிருந்து போயிட, அப்படியே 4 பேருமா வந்து அந்த பேந்து விழுந்த இடத்த பார்த்துட்டு நிக்கிறாங்க. சேரன் கிச்சன்ல தோசை ஊத்திட்டு இருக்க நிலா ரூம்ல உட்காந்து ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க. நிலான்னு சேரன் கூப்பிட அண்ணா அப்படிங்கிறாங்க. வாமா தோசை ஊத்திட்டேன் வந்து சாப்பிடுவேன்னு கூப்பிடுறாரு. இதோ நான் வந்துட்டேன்னு அவங்க வர, கை கழுவிட்டு வாமா தோசை ஊத்திட்டேன் நீ சாப்பிடுங்கிறாரு. நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவேன்னு அவங்க கேட்க, இல்ல இல்லப்பா நான் பாத்துக்கிறேன் பரவாயில்ல அப்படிங்கிற சேரன் ஒரு பிளேட் எடுத்து கழுவிட்டு அதுல தோசையை வச்சு சட்னியை வச்சு கையில கொடுக்குறாரு. அண்ணே போதும் போதும் அப்படின்னு நிலா சொல்ல, சாப்பிடுப்பா இன்னொரு தோசை போடுறேன் அப்படின்னு தோசைக்கு எண்ணெய் ஊத்திக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள வந்த சோழன் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அவங்க ரூம்குள்ள போய் நிலான்னு கூப்பிட்டு பாக்குறாரு. எங்க காணோன்னு சொல்லிக்கிட்டே அவரு கிச்சனுக்கு வர, வாடா சாப்பிடுறியா அப்படின்னு பிளேட்டை நீட்டுறாரு சேரன். என்ன பண்ணி வச்சிருக்க? தோசையா? ஐயய்ய இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானானே அப்படின்னு தட்டை பார்த்துட்டு கேக்குறாரு. டேய் சாப்பாடெல்லாம் அப்படியெல்லாம் பழிக்க கூடாதுடா அப்படின்னு சேரன் சொல்ல, நிலா சோழனை மறிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நீ என்னண்ணே எப்ப பார்த்தாலும் தோசை தோசை தோசைன்னுகிட்டு வெரைட்டியா ஏதாவது பண்ணுன்னு கேட்டா அன்னைக்கு பார்த்து கோதுமை தோசையை ஊத்தி வைக்கிற, உன்னையெல்லாம் என்னன்னே பண்றது அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே உங்களுக்கெல்லாம் சமைச்சு தர்றதே பெரிய விஷயம், இதுல நக்கல் வேற பண்றீங்களா அண்ணே இவருக்கு ஒருவேளை சாப்பாட்டை கட் பண்ணுங்க, அப்பதான் உங்க அருமை என்னன்னு அவருக்கு புரியும் அப்படின்னு நிலா சொல்ல, தோசை வேண்டானா சரி, உனக்கு வேற என்ன வேணும்னு சொல்லு பண்ணி தர்றேன் அப்படின்னு சேரன் கேட்க, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சோழன் சொல்ல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுடா அப்படின்னு சேரன் கேட்க, பீஸா தெரியுமா, செய்வியா? பாஸ்தா இல்ல ஸ்பெகதியாவது செய்ய தெரியுமா அப்படின்னு சோழன் கேட்க, இட்லியா நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சேரன் சொல்ல, செம்ம பல்பு வாங்கிடுறாரு சோழன். நிலா ஜாலியா சிரிச்சிட்டு இருக்க, அண்ணே இட்லி இல்லைண்ணே ஸ்பெகதி, அது ஒரு வகையான நூடுல்ஸ்ன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, ஏய் நூடுல்ஸா, நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுடா, உடம்புக்கு கெடுதல்ங்கிறாரு சேரன். அண்ணே உங்களை கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் அக்கறையா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற நிலா சோழன் கிட்ட திரும்பி, ஹலோ உங்களுக்கு அதெல்லாம் வேணும்னா நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க, சும்மா அண்ணன் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு சாப்பிடுறாங்க நிலா. ஏங்க இது எங்க அண்ணேங்க, நீங்க என்னமோ அவரை குத்தகைக்கு எடுத்த மாதிரி அவரை ஒன்னும் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. நேத்து வந்துட்டு எங்க அண்ணனை அப்படிலாம் தட்டிட்டு போக முடியாதுங்க அண்ணன், இது ஏன் அண்ணன், நான் என்ன வேணும்னாலும் சொல்லுவேன் அப்படின்னு சோழன் சேரன் தோல்ல கைய போட்டு சொல்ல, டேய் அப்படியே வாயிலேயே போடுவேன் பாரு, என்ன பேச்சு இதெல்லாம், நான் நிலாவுக்கு அண்ணன் தான், அப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீ சொல்லுப்பா, உனக்கு அந்த உரிமை இருக்கு, நீ சொல்லுப்பாங்கிறாரு சேரன். நிலா சோழன் முகத்துக்கு முன்னாடி வந்து கொக்கு காமிச்சிட்டு சாப்பிட்றாங்க. சரி சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கன்னா வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, சர்ப்ரைஸா, என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு நிலா கேட்க, சொல்றேங்க நீங்க வாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, சொல்லுங்கிறாங்க நிலா. அட வாங்கங்க சொல்றேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்க சொன்னாதான் நான் வருவேங்கிறாங்க நிலா. ஏங்க திருவண்ணாமலையில இருந்து என்னை நம்பி இவ்வளவு தூரம் அப்படின்னு சோழன் ஆரம்பிக்க, ஹலோ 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 போதுங்க போதும், இந்த கதையை நிறைய தடவை கேட்டுட்டேன், என்னால முடியல அப்படின்னு நிலா சொல்ல, அப்ப என் கூட வாங்கங்க ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க அப்படின்னு சோழன் சொல்ல, முகத்தை சுழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க நிலா. அண்ணே வர சொல்லுனே, நான் இவங்களை கூட்டிட்டு போய் என்னன்னே பண்ண போறேன் அப்படின்னு அண்ணன் கிட்ட சிபாரிசுக்கு போக, போயிட்டு வாயேன்பா, ஏதோ முக்கியமான விஷயமா தான் கூப்பிடுறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சேரன் சொல்ல, அது என்னன்னு சொல்லலாம் இல்லனே அப்படின்னு நிலா கேட்க, ஐயோ பிளீஸுங்க என்னை கெஞ்ச வைக்காதீங்கங்க வாங்கங்க அப்படின்னு சோழன் கையெடுத்து கும்பிட, போயிட்டு வாப்பாங்கிறாரு சேரன். உங்களுக்காக போறேன் அப்படின்னு தட்டை வச்சுட்டு கை கழுவிட்டு இருக்காங்க நிலா. ஏய் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சேரன் சொல்ல, தெரியும் தெரியும் தெரியும்னே, உங்க தங்கச்சிய பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வந்துடுறேன்னு, ஏங்க வாங்க போலாங்கிறாரு சோழன். சரிடா சரிப்பா பார்த்து போயிட்டு வாங்கப்பாங்கிறாரு. அண்ணே வரேன்னு நிலாவை கூட்டிட்டு கார்ல கிளம்புறாரு சோழன். ஒரு இடத்துல வந்து காரை நிறுத்துற சோழன், இருங்க இருங்க இருங்கன்னு வந்து கதவை திறந்து விடுறாரு நிலாவுக்கு. இங்கதாங்க வாங்க உள்ளார போலாங்க அப்படின்னு ஒரு இடத்துக்குள்ள கூட்டிட்டு போக, அங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. என்னங்க ஃபைனல் இயர் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டை பார்க்க போற மாதிரி முகத்தை அவ்வளோ சீரியஸா வச்சுட்டு வர்றீங்கன்னு சோழன் கேட்க, இல்லைங்க ஏற்கனவே நான் இப்படிதான் என் காலேஜுக்கு போனேன், ஆனா அங்க எதுவுமே நடக்கல. இப்ப யூனிவர்சிட்டிக்கே வந்திருக்கோம், அதான் எனக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்குங்கிறாங்க நிலா. அதெல்லாம் எதுக்கும் கவலையே படாதீங்க, ஒரு ஸ்ட்ராங்கான இன்ஃப்ளூயன்ஸோட தான் வந்திருக்கோம், உங்க சர்டிபிகேட்ஸை கண்டிப்பா வாங்கிடலாங்கிறாரு சோழன். இன்னைக்கே வாங்கிடலாமான்னு நிலா கேட்க, ஆமா அவங்க பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சு நடத்துறாங்க, நாம போய் கேட்டவுடனே அடிச்சு கொடுத்துருவாங்க. ஏங்க முதல்ல போய் கேட்போங்க வாங்க அப்படின்னு நிலாவை கூட்டிட்டு ஒரு வெயிட்டிங் ஹாலுக்கு வர்ற சோழன், ஏங்க அந்த கேபின்ல தான் இருக்காங்க, நீங்க இங்க இருங்க, நான் போய் நாம வந்திருக்கோம்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற சோழன் ஒரு கேபினை போய் கதவு தட்டிட்டு மேடம்னு கூப்பிட, வாங்க சோழன் அப்படின்னு வெளியே வர்றாங்க. மேடம் நீங்க சொன்ன மாதிரி ஒய்ஃபை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, எங்க உங்க ஒய்ஃப்னு கேக்குறாங்க. இதோ இங்க நிக்கிறாங்க அப்படின்னு சோழன் கையை காட்ட, சரி வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் நிலா கிட்ட வந்து அந்த லேடி ஹாய்ங்கிறாங்க. அவங்களும் பதிலுக்கு ஹாய் சொல்ல, மேடம் இவங்க தான் என் ஒய்ஃபு அப்படிங்கிறாரு சோழன். சோழன் சொன்னாரு, உங்க டிகிரி சர்டிபிகேட்டை ரீ அப்ளை பண்ணணும்னு. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எந்த இயர் காலேஜ் முடிச்சீங்க, உங்க ஐடி நம்பர் என்ன, நீங்க எந்த ஊர்ல எந்த காலேஜ்ல படிச்சீங்க அப்படின்னு எல்லா டீடைல்ஸும் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, ஷியோர் மேடம்ங்கிறாங்க நிலா. மலர் ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அந்த லேடி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டு இந்தாங்கன்னு கொடுக்க நிலா வாங்கிக்கிறாங்க. நிலா பரபரப்பா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்க கிட்ட கொடுக்க வாங்கி பார்த்துட்டு, ஓ இந்த இயர் தான் முடிச்சிங்களா அப்படின்னு கேட்க, ஆமா மேம்ங்கிறாங்க. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு அந்த லேடி சொல்ல, ஷியோர் மேம்ங்கிறாங்க. ஏங்க இருங்கங்க வந்துடுறேன் அப்படின்னு சோழனும் அவங்க பக்கத்துல போய் மேம் அப்படின்னு கூப்பிட, சொல்லுங்க சோழன்ங்கிறாங்க அவங்க. சோழன் அவங்க கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்க அவங்க விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை பாக்குற நிலா, கன்றாவி எப்படி வழியறத பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவங்க சிரிச்சிட்டு இருக்க இல்ல பேனா கீழே விழுந்துட சோழன் அதை சிரிச்சுக்கிட்டே குனிஞ்சு எடுத்து கொடுக்க அந்த லேடி சிரிச்சுட்டே பேசிட்டு இருக்காங்க. எரிச்சலா பார்த்துட்டு இருந்த நிலா சோழன் பார்த்த உடனே டக்குன்னு வேற பக்கம் திரும்பிக்கிறாங்க. ஆஹா நம்ம யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருந்தா நம்ம ஆளுக்கு கடுப்பாகுது போலயே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த லேடி கிட்ட கடலை போட்டுட்டு இருக்காரு. சரி சோழன், இந்த டீடைல்ஸ் எல்லாம் வச்சு நான் முதல்ல செக் பண்றேன், அதுக்கப்புறம் ஈஸியா சர்டிபிகேட் வாங்கிடலாம் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு கலரை தூக்கி விட்டுட்டு, மேடம் நீங்க நினைச்சா கிடைக்கும்னு தெரியுங்க மேடம், அதான் நேரா உங்ககிட்டயே கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல, சரி நான் அப்ளிகேஷன் எடுத்துட்டு வரேன், அதுல அவங்க சைன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் சரிங்க மேடம் தலையாட்டுறாரு சோழன். சரி ஒரு நிமிஷம் அப்படின்னு அவங்க உள்ளர திரும்ப ஒரு நிமிஷம்னு சேரன் கூப்பிட திரும்பி பாக்குறாங்க. சொல்லுங்க சோழன் அவங்க கேட்க, ரொம்ப thanks madam அப்படின்னு அவர் சொல்ல, it's okay Cholan அப்படின்னு அவங்க கேபின்குள்ள போறாங்க. கோவம் வருது வருது அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நிலா பக்கத்துல வர்றாரு சோழன். தொண்டையை செருமிக்கிட்டு நிலா பக்கத்துல வர்றவரு அவங்க ஏதோ அப்ளிகேஷன் கொண்டு வரேன்னாங்க, அதுல சைன் மட்டும் பண்ணணுமான்னு சொல்ல முகத்தை திருப்பிக்கிறாங்க. சோழன் ஒரு நிமிஷம் வாங்கன்னு அவங்க வெளியே வந்து கூப்பிட சோழன் ரெண்டு பேரும் பக்கத்துல வர்றாங்க. நிலா இதுல ஒரு சைன் பண்ணுங்க இந்த இடத்துல அப்படின்னு அவங்க அப்ளிகேஷனை கொடுக்க நிலா சந்தோஷமா வாங்கி சைன் பண்றாங்க. ஓகே இன்னும் 2 வாரத்துல வந்து சர்டிபிகேட் கலெக்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு அந்த மேடம் சொல்ல நிலாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. சோழனை ஒரு பார்வை பார்த்துட்டு, மேடம் நிஜமாவே கிடைச்சிருமான்னு கேக்குறாங்க. ஆ கிடைச்சிரும், நான் 2 வீக்ஸ் மேக்சிமமா சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி அதுக்கு முன்னாடியே கிடைச்சிடும். சர்டிபிகேட்ஸ் வந்த உடனே நான் சோழன் கிட்ட சொல்றேன், நீங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ரொம்ப thanks மேம்னு நிகழ்ச்சியோட சொல்றாங்க நிலா. It's okay, உங்களுக்கு கல்யாணம் ஆன கதையெல்லாம் சோழன் சொன்னாரு அப்படின்னு அந்த மேடம் சொல்ல, ஐயையோ அப்படின்னு சோழன் பயத்தோட பார்க்க நிலா அவரை பாக்குறாங்க. இந்த மேடம் எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசுது அப்படின்னு சோழன் பயந்துகிட்டு இருக்க, என்ன இதெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்கீங்கன்ற மாதிரி நிலா பாக்குறாங்க. நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடந்திருக்கு போல, எனிவே கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு அவங்க கையை நீட்ட நிலாவும் thanks மேம்னு கையை நீட்டுறாங்க. சரி நான் வர்றேன் அப்படின்னு அந்த மேடம் உள்ளர போயிட, கல்யாண கதையை எல்லார்கிட்டையும் சொல்லி ஆகணுமா அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க நீங்க இந்த வருஷம் தான் காலேஜ் முடிச்சிருக்கீங்க, உடனே சர்டிபிகேட்லாம் தொலைஞ்சு போச்சுன்னு ரீஅப்ளை பண்றீங்க, அதுக்கு ஸ்ட்ராங்கான காரணம் சொன்னாதானே அவங்க நம்புவாங்க, இல்லைனா போலீஸ் ஸ்டேஷன் போய் சர்டிபிகேட் காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இப்போ வேலை ஈஸியா முடிஞ்சிருச்சு இல்லைங்க, மேக்சிமம் 2 வாரத்துல சர்டிபிகேட்ஸ் கையிலேயே கிடைக்க போகுது, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு நிலா கிட்ட கேட்க, அது வரைக்கும் சீரியஸா பார்த்துட்டு இருந்த நிலா சந்தோஷமா முகத்தை வச்சு தலையாட்டுறாங்க. சந்தோஷம் தாங்கன்னு அவங்க சொல்ல, இப்பதாங்க நிஜமாவே உங்க முகத்துல சந்தோஷத்தை பாக்குறேன், நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு நிலாவோட சிரிப்பை பார்த்துட்டு சொல்றாரு சோழன். வாங்க போலான்னு சோழன் திரும்பி நடக்க நிலாவோட நடையே மாறி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா வந்துகிட்டு இருக்காங்க. ஏங்க நான் வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசினா உங்களுக்கு பொசசிவ் ஆகுது தானே அப்படின்னு சோழன் கேட்க, ஹலோ முதல்ல நீங்க யார் எனக்கு, நான் ஏன் நீங்க ஒரு பொண்ணுகிட்ட பேசினா பொசசிவ் ஆகணும் அப்படின்னு நிலா கேட்க, என்னங்க எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கேன் இப்படி பேசுறீங்க, இந்த மாதிரி உதவியெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு கூட பண்ண மாட்டாங்க, அந்த வகையில நான்லாம் ஒரு ஃப்ரெண்டுக்கும் மேலங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், ஒரு யூனிவர்சிட்டிக்கு வர்றீங்க, அதுலயும் ஒரு லேடி கிட்ட போய் பேசுறீங்க, இப்படிதான் ஷர்ட் பட்டன் எல்லாம் கழட்டி விட்டுக்கிட்டு பனியன் தெரியற மாதிரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பேசுவீங்களா, என்னங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கிருந்து போயிட, ஆஹா பொறாமை இல்ல பொசசிவ் இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளவு நோட் பண்ணிருக்கியேம்மா ஆ அப்படிங்கிற சோழன் மறுபடியும் சட்டக்காலரை தூக்கி விட்டுட்டு நிலா பின்னாடி போய்கிட்டு இருக்காரு. பாண்டியன் கடையில ஒரு வண்டியை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, பல்லவன் வண்டியை இப்படியுமா அப்படியுமா பார்த்துட்டு சீட்டை தட்டி பார்த்துட்டு, அண்ணே இப்படி ஒரு வண்டி வாங்கணும்னே அப்படின்னு சொல்ல, டேய் இது பழைய மாடல்டா, நல்ல புது மாடலாவே வாங்கிக்கலாம் உனக்குங்கிறாரு பாண்டியன். அவ்வளோ காசு வச்சிருக்கியா அண்ணேன்னு பல்லவன் கேட்க, நீ கேட்ட அண்ணே வாங்கி தர மாட்டேனாடா, காலேஜ் மட்டும் முடியட்டும் அண்ணே உனக்கு ஒரு சூப்பரான வண்டி வாங்கி தரேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, ஜூஸ் வந்தாச்சு அப்படின்னு ஜூஸ் பாட்டிலோட அந்த குட்டி அசிஸ்டன்ட் வந்து நிக்கிறாரு. நம்பலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு பல்லவன் குடிக்க, டேய் எங்கடா வச்சு எடுத்துட்டு வர அப்படின்னு வாங்கிக்கிற பாண்டியன், டேய் உனக்கு வேற ஏதாவது வேணுமாடான்னு கேக்குறாரு. இல்லன்னே அதெல்லாம் எதுவும் வேணான்னுங்கிறாரு பல்லவன். பக்கத்துல உட்கார்ற அவரோட அசிஸ்டன்ட், நம்ம கஸ்டமர் முரளி இருக்காருல்ல, அவரு வண்டியை கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்காரு. ஏதோ ஆயில் லீக் ஆகுதான். அவர் இன்னும் போன மாசம் சர்வீஸ் பண்ணதுக்கே காசு தரல, நீ கேட்டாதான் காசு கிடைக்குங்கிறாரு அசிஸ்டன்ட். சரி விடு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்க ஒருத்தர் வண்டியை தள்ளிக்கிட்டு வந்து, ஏன்பா பாண்டியா வண்டியில செல்ஃப் ஒர்க் ஆக மாட்டேங்குது, என்னன்னு பாருப்பாங்கிறாரு. ஸ்டாண்ட் போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே எழுந்திருக்கிறாரு பாண்டியன். அவர் ஹேண்ட்பேரை பிடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ண வண்டி டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிடுது. அதான் ஸ்டார்ட் ஆகுதேன்னு பாண்டியன் கேட்க, என்னப்பா நீ ஸ்டார்ட் பண்ணா உடனே ஸ்டார்ட் ஆகுது, காலையில இருந்து நான் போராடிக்கிட்டு இருக்கேன், செல்ஃப் எடுக்கவே இல்லையேப்பா அப்படின்னு அவர் சொல்ல, நல்லா தானே செல்ஃப் எடுக்குது, நீங்க சரியா த்ரோட்டிங் கொடுக்கணும், பழைய வண்டியில கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், கால நேரத்துல செல்ஃப போடாதீங்க, கிக்கரை போட்டுக்கோங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரி சரின்னு சொல்றவர் அப்படியே திரும்பி பாக்குறாரு. பல்லவனை பார்த்துட்டு, இது யாருப்பா உன் தம்பியான்னு கேக்குறாரு. பல்லவன் அவரை பார்த்து ஃப்ரெண்ட்லியா சிரிக்க, ஆமா கடைசி தம்பிங்கிறாரு அசிஸ்டன்ட். ஆ உன் மூத்த அண்ணனுக்கு மறுபடியும் கல்யாணம் நின்னு போச்சாமே கேள்விப்பட்டேன் அப்படின்னு அவரு விசாரிக்க, நாங்க முதல்ல கல்யாணம் வரைக்கும் போகவே இல்லையே, என்னமோ பத்திரிக்கை அடிச்சு உங்க வீட்டுக்கு வந்து வான்னு கூப்பிட்ட மாதிரியும் கல்யாணம் நின்ன மாதிரியும் சொல்றீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, என்னப்பா பொண்ணு வீட்டுல தேதியெல்லாம் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் நின்னு போச்சுன்னு கேள்விப்பட்டேன், அப்படியா என்ன அப்படின்னு அவர் கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நடக்காமலா சொல்லுவாங்க, சரி விடு பேசுறாங்களேன்னு கேட்டேன், அவ்வளவுதான் நான் வர்றேன்ப்பா அப்படின்னு அவர் சொல்ல, போங்கங்கிறாரு எரிச்சலா பாண்டியன். ஊர்ல என்னென்னமோ நடக்குது, அதெல்லாம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, நம்ம வீட்டுல ஏதாவது சின்னதா நடந்தாலும் ஊருக்கே தெரியுது அப்படின்னு பாண்டியன் பல்லவன் பக்கத்துல வந்து சொல்ல, கடுப்பா இருக்குண்ணே, நம்ம வீட்டுல நடக்கிற எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி கேட்டு ஊர் முழுக்க கேட்பாங்க போல இருக்கு அப்படின்னு பல்லவனும் சொல்ல, காலையில இருந்து வந்த கஸ்டமர் எல்லாரும் எங்கிட்டையும் இதை தான் கேட்டாங்க, எப்படிதான் இவனுங்களுக்கெல்லாம் தெரியுதுன்னு தெரியல அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்ல, ரெண்டு பேருமே அவரை பாக்குறாங்க. அண்ணே நான் வீட்டுக்கு போறேன்னு கொஞ்சம் அப்செட்டா பல்லவன் சொல்ல, ஏ இருடா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்லனே இதே மாதிரி நான் ரெண்டு பேர் வந்து கேட்டாங்கன்னு வையி எனக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடும், நான் கிளம்புறேங்கிறாரு பல்லவன். கொஞ்ச நேரம் நீங்க உட்கார்ந்ததே உனக்கு கடுப்பா இருக்குல்ல, பாண்டிய அண்ணங்கிட்ட வர்றவன் போறவன் எல்லாரும் இதைத்தான் கேட்பாங்க, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் சோழ அண்ணன் கல்யாணத்தை பத்தி தான் கேட்டாங்க, இப்ப சேர அண்ணன் டாபிக் தான் ஓடும் அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் பதவி சொல்ல, அண்ணனுக்கு இந்த இடம் அமைஞ்சு கல்யாணம் நடந்துரும்னு நான் ரொம்ப நம்பினேன், நடக்காதது எனக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, அண்ணே நான் வர்றேனே அப்படின்னு பல்லவன் கிளம்ப, பல்லவா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட்டுட்டு இருக்க பல்லவன் பேசாம ரோட்ல நடக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் கொஞ்சம் சங்கடமா பார்த்துட்டு இருக்காங்க. சேன்னு தரைய உதைக்கிறாரு பாண்டியன். அவரும் அப்படியே ரொம்ப அப்செட் ஆகி அங்க உட்கார்ந்துடுறாரு. நாளைய ப்ரோமோவில் பாண்டியனை பார்க்கறதுக்கு கேரேஜுக்கு வர்ற ஒரு பொண்ணுகிட்ட, நிஜமாவே என் வீட்டுக்கு வந்து வாழ்றதுல உனக்கு அப்செக்ஷன் எதுவும் இல்லையான்னு பாண்டியன் கேக்குறாரு. அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்ப கூட உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நான் வர ரெடி அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்பவே ஆர்வமா சந்தோஷமா சொல்றாங்க.
அப்படின்னா எங்க சேர அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு பாண்டியன் கேட்க அந்த பொண்ணு மட்டும் இல்ல, அந்த குட்டி அசிஸ்டண்ட்டும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.